Hi friends, good morning. இன்றைக்கி காலையில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்மநாபபுரம் கோட்டைக்கு பின்னாடியில் ஒரு வீட்டில் இருந்து ஒரு ஃப்ரிட்ஜை ஆட்டோவில் எடுத்துகிட்டு மணலி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் இங்கே கிளம்ப போகிறேன். இவங்க காலையிலே எங்கடா இவன் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக பார்த்துட்ருக்காவ. ஸோ பயணம் முடிஞ்ச பிறகு இவங்க எப்படி என்னை வரவேற்காங்க அப்படின்னு உள்ளதையும் பார்ப்போம். வாங்க, இன்னைக்கு பயணம் பயங்கரமாக இருக்க போகுது. அதுவும் இடம் சுவாரஸ்யமான இடம், கண்டிப்பாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது பத்மநாபபுரம் கோட்டைக்கு பின்னாடி உள்ள பகுதியாகும். எப்படி பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் எல்லாம் ராத்திரியெல்லாம் வந்தால் பயப்பட்டுருவாங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு இருட்டடைஞ்ச மாதிரி இருக்கும். மலை பகுதியும் காட்டு பகுதியும் அந்த மாதிரி அடர்ந்த காடுகளும் உள்ள ஏரியா மாதிரிப்பட்ட இடம் தான் இது. இருந்தாலும் இந்த சைடில் உள்ள ஒரு வீட்டிலேருந்து நாம் ஃப்ரிட்ஜை ஏற்றிக்கிட்டு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா, நமக்கு போகிற வழியில் இப்படி ஒரு நேச்சரான ஒரு வீடியோ கிடைக்கும் அப்படின்னு உள்ளதுக்காண்டி தான் நான் இதை கேப்சர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்களேன், போகிற வழியில் இதுல எல்லாம் நிறைய விலங்குகள் நிறைய பறவைகள் எல்லாம் உண்டு. ஆனால் ஒளிச்சு ஒளிச்சு அங்கங்கே இருக்கும். ஆனால் போகிற வழியில் சுவாரஸ்யமான ஒரு விலங்கை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக கொஞ்ச நாளத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு ட்ராவல் ஓடுவோம், நமக்கு கிடைக்கணும். அங்கே பிறகு ஒரு பூச்சிக்குட்டி நின்று, ஐயோ நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க, டக்குன்னு வீடியோ போயிட்டு பரவாயில்லைங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஏன்னா ஆட்டோக்காரர் வந்து எப்படி போகிறாரோ அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம போய் ஆகணும். ஸோ நம்ம நினைச்ச இடத்துல நிற்க முடியாது, அதே சமயத்தில் வெயிட் பண்ணவும் முடியாது. இருந்தாலும் நம்ம போயிட்டே இருக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் சுவாரஸ்யமான ஒரு விலங்கு நமக்கு கண்ணில் பட்டுது, அதையும் நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோம். அதை கண்டிப்பாக பாருங்கள், என்னென்னு வெயிட் பண்ணுங்கள். அண்ணா ஒரு பிளாக்கி நிற்கான். இப்போ பாருங்களேன், இந்த இந்த அவுட்ரு ஏரியாலெல்லாம் வந்து நிறைய பேரெல்லாம் வர மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் பப்பனாவரா பேலஸை பார்ப்பாங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளி ஊரில் உள்ளவங்களும் சரி வருவாங்க, சுற்றி பார்ப்பாங்க. ஆனால் இந்த அவுட்ரு ஏரியாக்கெல்லாம் அவங்களுக்கு வர உள்ள வாய்ப்புகள் எல்லாம் குறவு தான். எனக்கே இந்த அனுபவம். ஆனால் எங்க அங்கே மங்கி பார்த்தீங்களா, நான் இவங்கள தான் சொன்னேன் எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்னு. அங்கேயே மேலே உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய பேரை நம்ம பார்க்கல, அங்கங்கே குத்த வச்சுட்டு இருப்பாங்க. இங்கே பழங்கள் எல்லாம் நிறைய உண்டு இந்த காடுகள்ல எல்லாம், அதெல்லாம் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் மலை பகுதி தான், ஆனால் அதில் ஒரு பகுதியில் தான் வீடுகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் இப்படி ஒரு வீடியோ கிடைக்கணும் எனக்கு தெரிஞ்சனால தான் இன்றைக்கி நம்ம எப்படியாவது பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துக்கெல்லாம் நான் எல்லாம் வந்ததே கிடையாது. அதனால் எப்படியாவது இதை ஒரு வீடியோவாட்டு எடுத்து இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு உள்ளதுக்கு வேண்டி தான் நான் அந்த வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நீங்களும் இதான் இந்த இடத்த புதுசாக தானே பார்ப்பீங்க. நிறைய சூ சூப்பர் சூப்பர் இடத்தெல்லாம் பார்த்து பார்த்து இந்த மாதிரி உள் ஏரியா பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம பேலஸுக்கு சைடில் தான் அப்படி போயிட்டே இருக்கோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து அன்னைக்கு ஒரு பப்பி நிற்கிது வெள்ளை. இங்கே நிறைய அங்கங்கே நிற்பாவ. இங்கே மழை எல்லாம் பெஞ்சு கொஞ்சம் ஈரப்பதமாக கிடக்கு, அதான் அப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பப்பநாரம் பேலஸ் வந்து இடது பக்கம் தான் இருக்குது. நம்ம நேராக போய் என்ன பண்ண போகிறோம்னா ரோட்டுக்கு வெளியே தான் போக போகிறோம். ஏன்னா நமக்கு போக வேண்டியது மணலி அப்படின்னு உள்ள ஒரு இடத்துல தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜை இறக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரையும் இடது சைடும் போயாச்சுன்னா பப்பநாரம் பேலஸு, நம்ம வலது பக்கமாக தான் ஏற போகிறோம். இங்கே எங்கே ஒரு பப்பின்னா ரோட்டில் கிடக்கு, அது பயமே இல்லை போல இருக்குது, இருந்தாலும் ரோட்டில் வந்து கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேராக போய் வலது சைடு தான் ஏற போகிறோம். அப்படின்னா தான் நம்ம ரோட்டுக்கு வெளியே போய் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். ஆனால் இங்கே வந்து நான் காலையிலே இந்த வீடியோ எடுத்தனால தான் இங்கே பரபரப்பு கொஞ்சம் குறவாக இருக்குது. இல்லைன்னு வைங்களேன், நல்லா கூட்டமாக இருக்கும், எப்பவுமே ஆட்கள் வந்துகிட்டே இருக்கும். பப்பநாபுரம் பேலஸ் அப்படின்னு சொல்லி அங்கே பாருங்களேன், இதான் பார்க்கு, குழந்தைங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்கல்ல. பப்பநாபுரம் பேலஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, நான் வலது பக்கம் ரோட்டில் ஏறி இது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக இந்த முட்டைக்காடு, தக்கலை, மணலி அந்த ஜங்ஷனில் ஏறிடும். நம்ம இடது பக்கம் போயிருந்தால் மேட்டுக்கடை, தக்கலை பஸ் ஸ்டாண்டு அந்த மாதிரி எங்கோடி போனாலும் நமக்கு பாதைகள் எல்லாம் அங்கே அங்கங்கே நிறைய இருக்கும். பார்த்துடுங்க, நான் காணிச்சு தரேன் உங்களுக்கு. இதுலேயே ரெண்டு ரோடு பிரியும், அதில் ஒரு ஒரு ரோடு எங்கே போகுது, இன்னொரு ரோடு எங்கே போகுது அப்படின்னு உள்ளதையும் நான் காணிக்கிறேன். பப்பநாரம் பேலஸ்ன்னு சொல்லியாச்சுனாலே நிறைய ஆட்கள் வரக்கூடிய இடம். ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும், ஏன்னா காலையில் எடுக்க வீடியோ. இப்போ பாருங்களா, வலது பக்கம் போயாச்சுன்னா திற்பரப்பு அருவி, அடுத்தது முட்டைக்காடு அங்கெல்லாம் போகலாம். நேராக போயாச்சுன்னா பஸ் ஸ்டாண்டு, மணலி, நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகலாம். இங்கே எல்லாம் வந்து நிறைய விவசாயம் எல்லாம் பண்ணக்கூடிய ஏரியாக்கள் தான். இப்போ பார்க்கும்போது நமக்கு சிம்பிளாக தெரியும், நம்ம வண்டியில் இருக்கனால நம்ம கண்ட்ரோல் இல்லைன்னு அப்படின்னு முதல்ல சொன்னேன்ல. இவருங்க வலது சைடெல்லாம் வாழையெல்லாம் நாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. சில சமயங்களாக வயல்கள் இருக்கும், மலைகளெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது. இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடுகளெல்லாம் அங்கங்கே வர ஆரம்பிச்சுது. இப்போ தான் இப்படி, முன்னாடியெல்லாம் வந்து இதெல்லாம் வயல் வாழை இதெல்லாம் மட்டும்தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாட்டு மக்கள் எல்லாம் கொஞ்சம் ஜனத்தொகை கூட கூட இந்த மாதிரி எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன போடுறோம்னா நேராக போயிட்டே இருந்தால் போதும். இப்படி நேராக போயாச்சுன்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு இறங்கி காட்டலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையும் உண்டு. பட் நம்ம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம அதெல்லாம் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, முந்தானத்தெல்லாம் இந்த பக்கமாட்டு நம்ம வந்திருந்தோன்னா தெரிஞ்சிருக்கோம். மழைன்னு சொன்னா சரியான மழை அடித்து கலத்தி, ஐயோ எல்லாரும் ஒரு மாதிரி பாக்கியாவா கேட்டலா, யாரா இவன் ஆட்டோக்கு மேலே இருந்துட்டு வீடியோ எடுத்து போயிட்டே இருக்கான், என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்கே போனாலும் அப்படி தான். ஏன்னா இந்த ஏரியாக்களில் யாரும் வந்து வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு இருக்க மாட்டாங்க, அதே சமயத்தில் ஃபோட்டோ எல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ வட்டு யாருமே இன்ஸ்டாகிராமு யூடியூப்ல எல்லாம் அவ்வளோ வட்டு கிடையாது. இருந்தாலும் நம்ம போடினால ஆச்சரியமாக பார்ப்பாங்க, இவங்க யார் என்னடா இன்னும் அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியமாக பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி. இருந்தாலும் நமக்கு கிடைச்ச வாய்ப்பை விட்டுறக்கூடாதே அப்படின்னு உள்ள ஒரு ரீசனுக்கு வேண்டி தான் நான் போயிட்டுருக்கேன். அங்கே இருக்க வழியில் யார் நிற்கிறத பாருங்க. இங்கே நிறைய பேர் இப்படி தான் அங்கங்கே சாடி ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு ஒதுங்கியா நிற்கிதோளா, பயமாக இருக்குது நமக்கு பார்க்க சமயம். இங்கே பாருங்க, நம்ம போக வேண்டிய இடம் எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இந்த பேலஸும் இதை விட சூப்பராக இருக்கும். ஒரு நாள் போகணும் அப்படின்னு ஆசை தான். கண்டிப்பாக உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி Mowgliயும் chutkiயும் கூட்டிகிட்டு போய் காணிச்சாரேன், சரிங்களா? ஆனால் பார்த்தீங்களா, வலது பக்கம் போயாச்சுன்னா மேய்க்கா மாட்டோம், அந்த ரோடு போயிடலாம். இடது பக்கம் நம்ம ஏறிட்டோம் அப்படின்னா மணலி, அடுத்த தக்கலை பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு கொஞ்சம் இடங்கள் வரும். வலது பக்கம் போயாச்சுன்னா நேர திருவனந்தபுரம் ரோடு. இப்போ பாருங்களேன், இந்த ஹாலோ பிளாக் ரோடு என்ன போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு நேராக நம்ம போய் அங்கே ஒரு ஜங்ஷன் இருக்குது, அதுக்கிட்ட தான் நம்ம இந்த வீட்டில் ஃப்ரிட்ஜை இறக்க போகிறோம். அந்த ஃப்ரிட்ஜு வந்து எனக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் நான் உங்களுக்கு காணிக்க முடியலை. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஆட்டோவில் இருக்குது. அநேக பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா, இடது பக்கம் போகுது, அதாவது அது நாகர்கோயிலுக்கு போகுது. தக்கலை பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு நாகர்கோயில் போயிடும். வலது பக்கமாக போகிறதெல்லாம் திருவனந்தபுரம் மெயின் ரோடு, அப்படி ஏறி போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜங்ஷன் வந்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்க முடியாது நண்பர்களே. நேருங்க கேரளா பஸ் போக பார்த்தீங்களா, வீடியோ எடுக்க முடியாது பல சூழ்நிலையினால். அதனால் நம்ம இறக்கிட்டு வீட்டுக்கு போய் காணிப்போம், சரிங்களா? இங்கே பாருங்கள் நண்பர்களே, நான் வீட்டுக்குள்ளே வந்தோடனே இவிய ரெண்டரும் வரவேற்க ரெடியாக இருக்காவ. இந்த பயணம் உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. அடுத்த வீடியோவில் Mowgli இல்லைன்னா chutkiயை கூட்டிகிட்டு நான் வெளியில் போய் ஏதாவது ஒரு அட்வென்ச்சர் வீடியோ போடலான் இருக்கேன். பாய், டேக் கேர் நண்பர்களே, பாய்.